Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்குறீங்கன்னு பார்த்தா, பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் முதல் முறையாக பாருங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இடம் பாருங்கள், இந்த மாதிரி பஞ்சாயத்து தார் சாலையிலே வேணும்னு சொல்லி நிறைய நண்பர்களை கஸ்டமர் நிறைய கஸ்டமர் கேட்டிருக்காங்க. அப்புறம் அவங்களுக்காகவே இன்றைக்கி பஞ்சாயத்து தார் சாலை முகப்பில் ஒரு இடம் ஒரு மூன்று டு நாலு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், நல்ல ஒரு லேண்டுங்க. அதே மாதிரி ரோடு பேஸ்ன்னு பார்த்தா அந்த இடத்துக்கு வந்து ஒரு நூறு அடி தான் ரோடு பேஸ் வருங்க. இடம் நல்லா ஒரு மூன்று டு நாலு ஏக்கர் நல்லா அகலமான இடங்கள். ரோடு பேஸ் மட்டும் கம்மியாக இருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை, நல்ல லேண்டுங்க. அதேமாதிரி வந்து விற்பனைக்கிறதுனால வந்து காடு வந்து பராமரிப்பு இல்லாமல் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குங்க. இடம் நல்ல இடங்க. இடமெல்லாம் வந்து திருத்தணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இடமெல்லாம் நல்லாவே இருக்குது. பாருங்கள், போரு பாருங்கள். அதேமாதிரி இந்த இடத்துக்கு வந்து பார்த்தா கிணறு வந்து கூட்டு கிணறு தாங்க. அதேமாதிரி வந்து வந்து போரெல்லாம் பார்த்தாங்க அவங்கவுங்க தோட்டத்தில் தனித்தனியாக போர் போட்டிருக்காங்க. இவங்க இந்த விற்பனைக்கு உள்ள லேண்டில் வந்து ரெண்டு போர் போட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு போர் நான் பார்த்துருக்கேன், இன்னொரு போர் பார்க்கலங்க, இருக்குது. அதேமாதிரி அவங்களும் தனியாக வந்து போர் போட்டிருக்காங்க. கிணறு அந்த மாதிரி ஒவ்வொரு வயலுக்கும் பார்த்தா இந்த மாதிரி டேப் பைப்பு போட்டிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா லேண்டுங்க. கிணத்துல தண்ணி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி இது வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம துறையூர் விட்டு நாமக்கல் செல்லும் வழியில் ஆராய்ச்சிங்கிற கிராமத்துக்கு அருகாமையில் இந்த இடம் அமைஞ்சு உள்ளதுங்க. அதேமாதிரி தோட்டத்தில் வந்து பார்த்தா கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு தென்னை மரங்கள் இருக்குங்க. கண தென்னங்கன்றுகள் உள்ளது, பாதணிக்காய் மரம், இந்த மாதிரி மாதுளை, நெல்லிக்காய், இந்த மாதிரி கொஞ்சம் மாஞ்செடி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி அந்த தோட்டத்துலேயே விற்பனை உள்ள தோட்டத்திலங்க. தோட்டம் நல்ல ஒரு லேண்டுங்க. அதேமாதிரி ரேட்டுன்னு வந்து பார்த்தா ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து பதினாலு லட்ச ரூபா சொல்லிக்கிட்டு இருக்காங்கங்க. இது வந்து கொஞ்சம் பிடிச்சது கிடையாதுங்க, கொஞ்சம் நெக்ஸ்ட் இருக்குங்க. ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அதிகமாக ரேட்டு குறையாதுங்க. இது கொஞ்சம் தான் ரேட்டு குறையும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பெரிய லெவல்லலாம் குறையாதுங்க. அதே மாதிரி இடம் வந்து நல்ல ஒரு இடங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி கொய்யாக்காய் ஒரு நாலஞ்சு கொய்யாக்காய் மரம் இருக்குது. அதே மாதிரி பஸ் போகும். அதாவது நம்ம துறையூர் விட்டு நாமக்கல் பஸ் போகும் தார் சாலையிலேருந்து பார்த்தா நமக்கு ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இதுவும் வந்து பஞ்சாயத்து தார் சாலையில் தான் இருக்குது. பாருங்கள், இங்கே ஒரு போர் இருக்குது பாருங்கள். அதான் ரெண்டு போர் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு போருங்க. அதே மாதிரி இடம் நல்லா இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து நேரில் வந்து சைட்டு டு சைட்டு பாருங்கள். இடம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து இந்த இடம் வந்து ரீசேல் எதுவும் கிடையாது, டைரெக்டாக ஓனர்ட்டே இருக்குன்னு சொல்லியிருக்காங்கங்க. நம்ம பிடிச்சதுன்னா நம்ம நேரில் உட்காந்து பேசி நல்லபடியாக ரேட்டு ஃபைனல் பண்ணி நம்ம வாங்கிக்கொள்வோங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து இந்த இடத்த வந்து சைட்டு பாருங்கள். ஏன்னா டக்குன்னு சின்ன ரேட்டு கம்மி இல்லைங்களா, அதனால் டக்குன்னு முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் வந்து சீக்கிரமாக யாருக்கு வந்து அமைச்சிக்கிறீங்களோ அமைச்சிக்கொள்ளுங்க. நல்ல லேண்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் பாருங்கள், இந்த மல்லை நெல்லிக்காய், இந்த மாதிரி ஒவ்வொரு வயலுக்குமே இந்த மாதிரி பைப்பு போட்டிருக்காங்க. மூன்று டு நாலு ஏக்கரா வரையுமே பைப்பு இருக்குது. என்ன கொஞ்சம் விவசாயத்தை பண்ணாமல் வச்சுருக்காங்க, விற்பனைக்கு உள்ளதுனால எதுவும் பண்ணாமல் இருக்காங்க. நம்ம இடம் பிடிச்சி வாங்கிட்டாங்க டக்குன்னு வந்து தண்ணி கொஞ்சம் நல்லா சிறப்பாக நம்ம ஏற்பாடுபடுத்தி கொள்ளி தண்ணி அதை தண்ணி வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு நம்ம விவசாயம் பண்ணலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்கம் பக்கமெல்லாம் வீடுங்கள்லாம் நிறையா இருக்குங்க. இந்த கூட்டு கிணறுங்க, நல்ல ஒரு லேண்டு.
பாருங்கள், பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நேரில் சைட் விசிட்டு பாருங்கள். அப்புறம் நம்ம எது இருந்தாலும் பேசிக்கலாங்க. சூப்பரான லேண்டுங்க. Okay, thanks friends.